Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் எதை பத்தி பார்க்க போறோம்னா, முக்கியமான பெயர்ச்சி. நம்ம அம்மன் அருள் டிவியில எப்போதுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா டிசம்பர் மாசம் இரண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். உத்திரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை என்ன யோகத்தை இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பார்க்க போறோம். இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான்னா யாருங்க? பொதுவா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத கிரகமே யாருமே இல்லைங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். யார் வந்தாலும் பாருங்க, சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்தா உடனே ஜாதக நோட்டு எடுத்துட்டு பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா, மிகப்பெரிய ராஜ யோகம் இருக்குமா? ஏன்னா ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, ஆடம்பரம், அந்த இசை கலை, இதுக்கெல்லாம் அதிபதி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே இந்த உலகத்துல கிடையாது. இந்த யோகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா சுக்கிர பகவான் பாருங்க, நட்பு வீட்டுக்கு வராது. ஏன்னா ஏன் இது மெயினான பயிற்சிங்கன்னா, சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப நட்பு கிரகங்கள். கால புருஷனுக்கு கேந்திர யோகத்துல பத்தாம் இடத்துல சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல போய் சூப்பரா உட்கார்றாருங்க. பத்தாம் இடத்துல வந்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கணும். அந்த ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வரும்போது இந்த பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன ஸ்பெஷல்னா, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் நேரடியா பார்த்துக்கிறாங்க. இந்த பார்வைக்கு என்ன பலன், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும், அது இல்லாம திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானோட யோகம் உங்க இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. இதுலயுமே பாருங்க, மீன ராசிக்காரங்க இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க. மீன ராசிக்காரங்க இதுலயுமே தன்மானத்தோட குணம் இருக்கும் அதிகமா. பயங்கரமான புத்திசாலி குணம் மீனராசிட்ட கண்டிப்பா உண்டு. இதுலயுமே நல்லா டேலண்டா யோசிப்பாங்க மீனராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. பயங்கரமான ஒரு டேலண்டான ஒரு பர்சன் யாருன்னா மீனராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே நபர்கள் மீனராசி என்பர்கள். தன்னம்பிக்கையை விடாத நபர்கள் மீனராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம இந்த ராசி மோட்ச ராசி. நிறைய பேர் நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் பாருங்க, இந்த மீனராசியில நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு நீங்க எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஒரு வேலையை பார்த்தா அந்த வேலையை பார்த்து அப்படியே கற்பனை பண்ணி அந்த வேலையை செய்யக்கூடிய கரெக்டான ஒரு பக்குவமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மீனராசிட்ட கண்டிப்பா இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே மீனராசிட்ட கண்டிப்பா நம்ம சொல்லலாம். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்களும் இந்த மீனராசி என்பர்கள் தான். அவருடைய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா மீனராசிக்காரங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுப்பது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்தவரை ஒரு பொது பலனை பார்ப்பதான் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்க ராசி மீன ராசியா இருக்கலாம், லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். ஒருத்தர் காலைல பிறந்திருப்போம், ஒருத்தர் மதியம் பிறந்திருப்போம். இப்ப லக்னத்தை பொறுத்தான் இங்க கிரகங்கள், திசாபுத்தியை பொறுத்து தான் கிரகங்கள் மாறுபடும். இப்போ ஒருத்தர் நீங்க மீனராசியா இருப்பீங்க, ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா சுக்கிர தசை வரும், இல்ல சுக்கிர புத்தி வரும். அப்போ உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்ல வரா கெட்ட வரான்னு அதை பார்க்கணும். ஏன்னா அதை பார்த்தாதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை சொல்ல முடியும். அதனாலதான் ஒரு பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோவும் கொடுத்துருப்பேன். எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கு மீனராசினால சொல்றேன். இப்ப இந்த மீனராசிக்கு நம்ம சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. விரயசனி என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சிலருக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கோம், இந்த குரு வக்கரம் என்ன பண்ணியிருக்கோம், இந்த மூன்றரை மாசம் எப்படி இருந்திருக்கும், அது ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில பேருக்கு நல்லதா நடந்திருக்கும், ஒரு சில பேர் கெட்ட பலன் பார்த்திருப்பாங்க. மீனராசிக்கு சொல்றது வார்த்தையே கிடையாது. நல்ல பலன் என்ன நடந்திருக்கும், வெளிநாடு போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, லாபம் வந்திருக்கும், வருமானம் வந்திருக்கும், வேலை உத்தியோகத்து நல்லா இருந்திருக்கும், எடுக்க முயற்சியெல்லாம் வெற்றியா இருந்திருக்கும், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், வீடு கட்டுறது, இடம், இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணியிருப்பாங்க. விரைய செலவு ரொம்ப பண்ணியிருப்பாங்க மீனராசியை கேட்டா சொல்லுவாங்க. இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா ஒரு சறுக்குல கொடுத்துட்டாரு, நிறைய தர கொடுத்துட்டாரு. வேலை உத்தியோகம் கிடைக்கல, விரைய செலவு வந்துருச்சு, குடும்பத்துல மருத்துவ செலவு வந்துருச்சு, ஒரு ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டீங்க, ஒரு பணத்தை ஒரு தட்டை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்க, ரொம்ப ஒரு கடனுக்கு உள்ளாகிட்டீங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், வேலையில பழுதா பழுதாகிறது, கடன் பிரச்சனைகள், பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மீனராசிக்காரர்.
இவ்வளவு ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க. இனிமே பார்ப்பீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல டைம் உங்களுக்கு இருக்குது, நல்ல ஒரு டைம் வேலை செய்யுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. இனிமே தடைகளை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா குரு மூணாம் இடத்துல போயிருக்காரு, குரு சுக்கிர பகவான் வீட்டுல இருக்காரு. ஆனா குரு இங்க வக்ரமா இருக்காரு. வக்ரமானாலும் நிறைய பேருக்கு ஒரு சில தடையில கொடுத்துருக்கும். இருந்தாலும் சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்து ஏறிட்டார். சூப்பரான ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமாபார். அதனாலதான் சொல்றேன் இங்க நல்லா பலன் நடக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தானே. நம்ம வாழ்க்கையில லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு நம்ம ஆசைப்படுவோம்ல, இந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆனா மெயினா ஆண்களுக்கு யாருன்னா மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். இந்த அழகான பொருட்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சுக்கிர பகவான் தொடர்பு கண்டிப்பா வேணும். இந்த இசை, கலை, நடிப்பு சம்பந்த விஷயங்கள், காரு, பங்களா, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே பாருங்க சுக்கிர பகவான் கண்டிப்பா வேணும். இப்ப ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் எல்லாமே பலம். திடீர்னு பாருங்க சுக்கிர தசையை சுக்கிர புத்தி வந்தா ஜாதகம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஏன்னா ஆண்களுக்கு மனைவி, அடுத்து நம்ம களத்துல சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வர்றதுனால ஜாதகத்துல பலமா இருக்கணும் சுக்கிர பகவான். இப்ப நான் எடுத்தவொடனே இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்புனா சுக்கிர அந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி கிடையாது. நல்ல பலன் தான் சொல்லுவேன் நான். உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது இப்ப நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் தான். இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை காட்டுவார் தவிர டக்குன்னு சனி பகவான் அள்ளி கொடுத்துட மாட்டார் யாருக்குமே சரி. ஏன்னா இனிமே நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு இருக்குது. கரெக்டா பயணிங்க, கண்டிப்பா வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு விரயசனி போயிட்டு இருக்குல்ல, இதுல தானே கொஞ்சம் மனம் உடஞ்சிங்க. மீனராசிக்காரப்புல மனம் உடஞ்சது இந்த விரயசனி கண்டுதான். ஏன்னா விரயசனி முடிய போற தருவாயில இருக்குது. அடுத்து ஜென்மசனி ஆரம்பிக்கும் மார்ச் மாசம். அதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன். சனி பயிற்சி கண்டிப்பா வீடியோ கொடுப்போம். ஏன்னா சில பேருக்கு நல்ல ஒரு டைமிங் இனிமே வேலை செய்யும். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு மூணுக்கும் எட்டு கூடிய சுக்கிர பகவான் வர்றதுனால உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப பாதிப்பான இடம் வந்து மூணாம் இடம் எட்டாம் இடம் தான். அது போய் உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபத்தில் நிற்கிறதுனா கண்டிப்பா எதிர்பாராத ஒரு திடீர் யோகம்னா கண்டிப்பா மீனராசிக்கு கிடைக்கும். அதனால சொல்றேன் நான் ஏன் நல்லதுன்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. எட்டாம் பாகம் ஒரு மனிதனுக்கு போயிட்டு நல்லா ஆச்சா இங்க எட்டாம் பாகம் கண்டமே இல்லைன்னு அர்த்தம். மூணாம் பாகம் நல்லா இருந்தா எல்லாமே வெற்றியா மாறும்னு அர்த்தம். இது எல்லாமே பதினோராம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்கு. அது இல்லாம சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை சனி பகவானும் சுக்கிர பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே லைஃப் ஸ்டைல் சூப்பரா இருக்கும். இப்ப ஜாதகத்துல சொல்றேன், மீனராசியை பொறுத்தவரை சனியும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா எதிர்பார்க்காத விட மிகப்பெரிய ஒரு திடீர் யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாடு யோகம் வரும். இப்ப நான் வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போனா கண்டிப்பா நீங்க போவீங்க, அந்த அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், அந்த வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் கிடைக்கணும்னா கண்டிப்பா இப்ப சேஞ்ச் கிடைக்கும், கிடைக்கணும். ஏன்னா கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும்.
ஏன் வரும்? வேலைக்கு உத்தியோகத்துக்கு சூரியன் தான் அதிபதி. சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு அடுத்து பத்தாம் இடத்துக்கு வரப்போறாரு, குருவுடைய வீட்டுக்கு வரப்போறாரு. சூரியனுடைய பார்வை குருவுடைய பார்வையில படுது பாருங்க. இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைக்க உங்களுக்கு மேக்சிமம் டிசம்பர் பதினஞ்சு இல்ல ஜனவரி டிசம்பர் தாண்டி சார்ந்த விஷயம் பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கும், நிரந்தரமான வேலை கிடைக்கும், நல்ல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப வெளிநாட்டுல படிக்கிறீங்க மாணவ மாணவினா படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா சூரியனும் குரு நிறைய பாத்துக்கிறாங்க, புதன் பகவான் நேரா பாத்துக்கிறாங்க. இப்ப இது எல்லாமே படிப்பு கல்வியை இன்க்ரீஸ் பண்ணுது. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், அரசாங்கம் மூலம் வெற்றிகள், இது எல்லாமே நிறைய வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, நான் மீனராசிக்கு நான் தடையே சொல்ல மாட்டேங்க. தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். என்னை பொறுத்தவரை மீனராசியை பொறுத்தவரை நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு, எல்லாமே வெற்றியா வருது. மீனத்துக்கு தான் சொல்றேன். உங்க நல்ல ஒரு அனுகூலத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, உத்தியோகம் கிடைக்கலாம், உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமா கிடைச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில லாபத்தை ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்த நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. என்னைய பொறுத்தவரை இப்ப வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கினா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வரும். எப்படிப்பட்ட வழக்கம் தான் அரசு மூலம் உங்களுக்கு சாதகமா அமையும். தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். தொழில எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கு. லாபத்தை பார்க்க போறீங்க. சுக்கிரன் நல்லா பதினோராம் இடத்துல இருந்தா லாபம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொருளாதார வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இன்கம் சார்ந்த விஷயம் குறையாது. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நம்மளாம் பாருங்க, நல்ல ஒரு டைமிங் இருக்குது. அதே மாதிரி லாட்ரி உங்க நிறைய பேர் ஜாதகத்தை கேட்கக்கூடிய லாட்ரி பத்தி கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்குது. இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை எல்லாமே சூப்பரா அகலமா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல டைமிங் நீங்க பாக்குறீங்க. என்னை பொறுத்தவரை இதெல்லாம் கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது மீனத்தை பொறுத்தவரை. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சாரி புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே இவங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பா வருது. ஏன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது. படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை கொடுக்குறாரு, வண்டி வாகனத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு வருது. என்னை பொறுத்தவரை இனிமே நீங்க விட்டதை எடுக்கக்கூடிய நேரம் வருது. விடாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. புரட்டாதி சில பிறந்தது ஒரு பொன்னான ஒரு நேரம் நான் சொல்லுவேன். வாழ்க்கையில எல்லாமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா சந்திக்கிறீங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா அவருடைய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்தில் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், பயங்கரமா சிந்திப்பாங்க. லாபம், தொழில், இனிமே தொழில் சார்ந்த விஷயம் இன்க்ரீஸ் ஆகும். இரும்பு தொழிலா இருக்கட்டும், நெருப்பு தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலையா உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல கணவன் சார்ந்த விஷயம் இருக்கட்டும், எல்லாமே பாருங்க திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அந்த எந்த ஒரு தடையும் கிடையாது. இனிமே மனசுக்கு பிடிச்ச பெண்கள், கொஞ்சம் விரைய செலவு வரும். சுப செலவா படிங்க. திருமண பேச்சுகள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த விரைய செலவா பண்ணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், அடக்கமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், டேலண்டான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வருதுங்க. வீடோ இடமோ பூமியோ ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். வீட்டுல சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் துறை நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலும் சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதை வரும். நிறைய நேரத்துல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா இருக்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.